கடந்த நாட்கள்ல அதிகாலையில ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போது இந்த பாடல் ஆண்டவர் கொடுத்தார். சூத்திரம். கூடும் கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே, நீ ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியே, உனக்கு இங்க இடம் இல்ல. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? தேவ தேவனை ஆராதிக்கிற கூட்டத்துல சத்துருக்கு என்ன இல்லையா? இடம் இல்ல. நீங்க கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளா இருந்தா உங்க தனிப்பட்ட லைஃப்ல சத்துரு உள்ள நுழையவே முடியாது. நம்ம குடும்பத்துல நுழைய முடியாது, நம்ம சபையில நுழைய முடியாது. கரங்களை வீட்டு ஆமேன்னு சொல்லுங்க. கூடும் கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே, நீ ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியே, உனக்கு இங்க இடம் இல்லையே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆமென். கை தட்டி. கூடும் கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே, கூடும் கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே. இன்னும் இன்னும் பாதி பேர் சவுண்டே வரல. ஆமே. கூடும் கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, உனக்கு இங்க இடமில்லையே, உனக்கு இங்க இடமில்லை. சும்மா தைரியமா பாடு, இங்க இடமில்லை. சகமலரி வளரமா இங்க இடமில்லை. ஆமா. ஓ, கூடும் கூட்டத்தை கண்டு கூடும் சாத்தானே, கூடும் கூட்டத்தை கண்டு கூடும் சாத்தானே. சொல்லுங்க, நீ ஒரு வழியா, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, உனக்கு இங்க இடமில்லை. எத்தனை பேர் ஆமே? உனக்கு இங்க சொல்லி பாடுமா, கைத்தட்டி. உனக்கு இங்க இங்க ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். என்னோட சேர்ந்து ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கைத்தட்டி ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கூடும் கூட்டத்தை கண்டு கைத்தட்டி பாடு சாத்தானே. பின்னாடி நல்லா வாயை திறந்து பாடுங்க. கூடும்
கூட்டத்தை கண்டு
ஓடும் சாத்தானே. சொல்லுங்க, நீ ஒரு வழியா வந்தா, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, நீ ஒரு வழியாய் வந்தால்
ஏழு வழியே
உனக்கு இங்க இடமில்லை. மகிழ்ச்சியோடு இங்க சகமலரி மலரி மலரி இந்த ரமரந்தலரம சகமலரி மலரமாய் இங்க உம். இயேசுவின் கரத்தால பிடிக்கப்பட்டவன் நான். இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டவன். இயேசுவின் பிடிக்கப்பட்டவன் நான்.
கரத்தால
இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டவன். உனக்கு இங்க இடமில்லையே, உனக்கு இங்க பாடு பாடு பாடு, உனக்கு இங்க
இடமில்லையே,
ஓ உனக்கு இங்க ஓ நித்திய ஜீவனை பெற்று கொண்டவன், அதற்கு சத்தியத்தால் சேர்த்து கொள்ளப்பட்டவன். நித்திய ஜீவனை பெற்று கொண்டவன், அதற்கு சத்தியத்தால் சேர்த்து கொள்ளப்பட்டவன். உனக்கு இங்க இடமில்லையே. நல்லா சொல்லி பாடுமா? இங்க ஓ உனக்கு இங்க
இடமில்லையே, இடமில்லையே, இடமில்லையே,
உனக்கு இங்க உனக்கு இங்க இடமில்லையே, உனக்கு இங்க
இடமில்லையே, உனக்கு இங்க இடமில்லையே, உனக்கு இங்க இடமில்லையே.
இயேசுவின் அன்பினாலே கவரப்பட்டவன், அநேகர் முன் கௌரவப்படுத்தப்பட்டவன். இயேசுவின் அன்பினாலே கவரப்பட்டவன், அநேகர் முன் கௌரவப்படுத்தப்பட்டவன். உனக்கு இங்க இடமில்லை. சகமல ரகமலரா உங்க மகிழ்ச்சியோட பாடு, கைத்தட்டி சொல்லுங்க. உனக்கு இங்க ரைதலரிமல, உனக்கு இங்க கூடுற கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே, Koodum Kootathai Kandu ஓடும் சாத்தானே, கைத்தட்டி நீ ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியே, நீ ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியே, உனக்கு இங்க கைத்தட்டி உண்மைய சொல்லி பாடு. இங்க சகதலர மறிவல உனக்கு இங்க இல்லையே, உனக்கு இங்க எனக்கு விரோதமாய் எழும்பும் எதையுமே அவரின் அக்கினி எரிக்கும் எதையுமே, எனக்கு விரோதமாய் எழும்பும் எதையுமே அவரின் அக்கினி எரிக்கும் எதையுமே, உனக்கு இங்க இடமில்லை. மகிழ்ச்சியோட சொல்லி பாடுங்க, இங்க சொல்லி பாடுங்க, சொல்லி பாடுங்க. உனக்கு இங்க சொல்லுங்க, இடமே இல்லை உனக்கு இங்க சொல்லி பாடுங்க. ஓ உனக்கு இங்க இடமில்லையே உனக்கு இங்க. திரியாய் அவருக்காய் நான் இருக்கவே, தீயாய் எனக்குள்ளே அவர் எரிகிறார். திரியாய் அவருக்காய் நான் இருக்கவே, தீயாய் எனக்குள்ளே அவர் எரிகிறார். உனக்கு இங்க கையை தட்டி பாடு, கை தட்டி பாடுங்க. உனக்கு இங்க சகமல ரிபல ரமகுங்க மலரி பல உனக்கு இங்க கமலர உனக்கு உனக்கு இங்க இடமில்லை. சகமலரி பல நமக்கு இங்க. அப்படியே கண்களை மூடி, கண்களை மூடி உனக்கு இங்க, அப்படியே அப்படியே உனக்கு இங்க ஏன்ட்ட இடம் இல்ல, ஏன்ட்ட இடம் இல்ல, உனக்கு ஏன்ட்ட இடம் இல்ல, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில உனக்கு இடம் இல்ல. ஆமே சபல பரிபல உனக்கு இங்க. கண்களை மூடி கையை தட்டி உனக்கு இங்க. ஓ கூடும் கூட்டத்தை கண்டு ஓடும் சாத்தானே, கூடும் கூட்டத்தை கண்டு ஓடுற சாத்தானே. சொல்லுங்க, நீ ஒரு வழியா, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, நீ ஒரு வழியாய் வந்தா ஏழு வழியே, உனக்கு இங்க இடமில்லையே. ஓ பிரைஸ் the Lord. அக்கினிமயமானவர், அக்கினிமயமானவர், நமக்குள்ள பற்றி எரிகிறவர். ஓ பிரைஸ் the Lord. சகதல ரமல உனக்கு இங்க, ஓ உனக்கு இங்க, ஓ உனக்கு இங்க இடம் இல்லையே. கைகளை தட்டி தேவநாமத்தை நல்ல உற்சாகமா கரங்களை தட்டி.